தேர்வு வாரியம் யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் பற்றின தகவல். ரிசல்ட் வந்து எப்போ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, எந்த மந்த்து, இன் மந்த் ஆஃப் மார்ச்சா இல்லை நெக்ஸ்ட் மந்த்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல் நம்மளுக்கு கிடைச்ச தகவல் வந்து உங்களோட ஷேர் பண்ணணும் இந்த வீடியோ மேக் பண்ணது. ஆக்சுவலாக வந்து பள்ளி கல்வித்துறையும் சரி, ஆசிரியர் தேர்வு வாரியத்துறையும் சரி, அவங்க இந்த பொது மாறுதல், இடமாறுதல், ஓகேவா? ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆரம்பத்துலேருந்து அவங்க இந்த வேக்கண்ட்டை வந்து எப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வந்தாங்க, எப்போ வந்து டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ்ஸு அது இல்லாமல் date of veri certificate verification அது எல்லாத்தையுமே வந்து தெளிவாக வந்து ஒரு ஷெடியூலாகவே கொடுத்துருக்காங்க. இது யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் சரி, அதேமாதிரி செகண்ட் கிரேட்டுக்கும் அதே தான். அதே மாதிரி இன்னொரு செய்தி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடமுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மே முப்பத்தி ஒன்றுக்குள்ளே வந்து இந்த ஆசிரியர் வந்து இளநிலை பட்டதாரி முதுகலை ஆசிரியர்கள் நியமனம் இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலையுமே அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா அந்த ரிசல்ட் வந்து நம்மளுக்கு எப்போ வரும் அப்படின்றது, ஏன்னா நெக்ஸ்ட் மந்த்து தான் நம்மளுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதாவது ஏப்ரலில் தான் நம்மளுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் நம்மளுக்கு இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு இந்த மந்த்து நம்மளுக்கு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு மேலே மார்ச் டுவெண்ட்டிக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ இதுக்கான ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வரும். அதாவது வந்து ரிசல்ட்டு ஸோ மார்ச் டுவெண்ட்டிக்கு மேலே வந்து நம்மளுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் ஆக வாய்ப்புகள் இருக்குது, டுவெண்ட்டிக்கு மேலேயே, ஓகேவா? நான் ஒரு நம்மளுக்கு இப்போ அப்ஜெக்ஷன் முடித்ததுக்கு அப்புறம் ஒரு சாலிடாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு twenty twenty to thirty days பக்கம் நம்மளுக்கு தேவைப்படும். அப்படின்ற பட்சத்தில் டுவெண்ட்டி டேஸ் கிட்ட நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மார்ச் டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஏப்ரலில் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான ஒரு ப்ராசஸ் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து வெளியிடுவாங்க. ஸோ இதான் வந்து நம்மளுக்கு கிடைச்ச ஒரு அப்டேஷன், ஓகேங்களா? நம்மளுக்கு கிடைச்ச தகவலை உங்களோட ஷேர் பண்ணி அந்த வீடியோ மேக் பண்ணுது. ஸோ அப்போ அந்த மார்ச் லாஸ்ட்டு, அதாவது டுவெண்ட்டிக்கு மேலே டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் தான் உங்களுக்கு இதுக்கான ரிசல்ட்டு. ஏப்ரலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இந்த வேக்கன்சி காலியிடங்கள் அதிகரிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனல்லையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த கோரிக்கைகளை வந்து கொடுக்க சொல்லியிருக்கோம். அதேமாதிரி ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கைகளை கொடுக்க சொல்லியிருக்காங்க. எப்படிலாம் வந்து நம்மளோட கோரிக்கைகளை வந்து கொடுக்குறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்மளுக்கு இந்த அடமன் நோட்டிஃபிகேஷன் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணணும். அந்த அடமன் நோட்டிஃபிகேஷன் வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த வேக்கன்சி இருக்குது அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியும். இப்போ அந்த அடமன் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பிக்கெலாம் ரெண்டு டைம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாமுக்கும் நம்மளுக்கு அது மாதிரி ஒரு தகவல் வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு மிக மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். அதனால் வந்து உங்களோட கோரிக்கைகளை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து கொடுங்க. கண்டிப்பாக இதற்கான ரிசல்ட் வந்து மிக விரைவில் வந்து பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வந்து வெளியிடும். நன்றி, வணக்கம்.